இப்ப யாருன்னு காட்டுறா நானு.
What bro? ஏன் ப்ரோ? Why bro?
நல்லா பேசுனாங்கல்ல.
அவர் என்ன சொல்றாருன்னா, இவங்க வந்து நிதி கேட்பாங்க, அவங்க நிதி கொடுக்க மாட்டாங்க. இது இப்படி விளையாண்டுக்கிட்டு ஹேஷ்டாக் போட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க. ஆனா நம்மளால நடுவுல போட்டு சப்போர்ட் செஞ்சுட்டாங்க.
மாலை கைய வச்சா ஏரியா கிராஸ் பண்ண மாட்டேன்.
சரி போடா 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 தம்பி போடா.
சரி சரி போடா. மூளை இல்லாதவனோட உனக்கு என்ன பேச்சு?
என்னடா சம்பவம் செஞ்சாங்க? இந்த பக்ரன்சி சினிமால சம்பவம்னா வெட்டி குத்து, அது யாரும் பூத்தி யாரும் வெட்டினாங்க பொழுது அப்படின்ற மாதிரி இருக்கு. அது எதுக்கு சொல்லுனா, ஒண்ணு தெரிந்து கொண்டு பேச வேண்டும். அன்பு சகோதரர் விஜய் அவர்கள் என்ன பேசணும் தெரிஞ்சுக்கோங்க. You are very popular actor.
டேய், என்கிட்ட வந்து என்ன கேள்வி கேட்கிறான் பாரு அவன். இவனாச்சும் கொஞ்சம் கோவக்காரையா? நானா கொடூரமானவன். இப்ப நீ கேட்ட கேள்விக்கு என்ன கோவம் வந்தா போஸ்ட்மேன் போஸ்ட்மார்ட்டம் ஆயிருப்பேன்.
அவர் ஹிந்தி தெரியாத ஒருத்தர் பிரசாந்த் கிஷோர் இல்ல, உனக்கு வந்து அரசியல் வியூகத்தை வகுப்பதற்கு ஒரு ஹிந்தி தெரிஞ்சவர் வந்து உனக்கு சொல்லிக் கொடுக்கணும்டா. டேய் எங்கடா இருக்கீங்க நீங்களா? யாருடா ஃப்ராட் பண்றீங்க? What bro? ஏன் ப்ரோ? Why bro? அவர் வந்து சொல்லிட்டார், அவர் சொந்தமான நேரத்திலே தோல்வி கண்டுட்டு வர்றாரு. டெபாசிட் இழந்து போய்.
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க என்ன?
Last deposit not place very contested. Deposit இருந்தவர் இங்க வந்து சொல்லிக் கொடுப்பாராம். இவரு திராவிட முன்னேற்ற கழகத்தை ஜெயிக்க வச்சுட்டாராம், இவரை ஜெயிக்க வச்சிருவாராம். பாத்துருவோம் பாத்துருவோம் சகோதரா, நீ வா, நீ வா பிரசாந்த் கிஷோரே, நீ வா.
இந்த விஷயத்தை போய் நான் வெளியே சொன்னா என் நிலைமை யோசிச்சு பாடுறா.
வந்துட்டாயா வந்துட்டாயா? யார் அவன் பிசாசு மாதிரி வர்றவன்?
தமிழக அரசு, குறிப்பா திமுக, நீங்க எங்களுக்கு ஹிந்தி வேண்டான்னு சொல்றீங்க, ஹிந்தி திணிக்க கூடாதுன்னு சொல்றீங்க, அது சரி.
ஏய் அண்ணா, என்ன விட்டுடுடா, நான் போய் டீ குடிச்சிட்டு வந்துடுறேன்டா. உன் மூஞ்சி 5 நிமிஷத்துக்கு மேல பார்க்க முடியாதுடா.
நீங்க தமிழுக்கு நீங்க என்ன பண்ணீங்க? தமிழ் வச்சுதான் நீங்க ஆட்சிக்கு வந்தீங்க.
டேய் சுண்டக்கா பயலே, என்னையவே அட்டாக் பண்ண பாக்குறியா நீ? பிளிரிக்கிட்டு வந்தோன்னா பிச்சுக்கிட்டு போயிடுவேன் நாயே.
மொழி போர் வச்சுதான் நீங்க ஆட்சிக்கு 67ல வந்தீங்க. 67ல இருந்து இண்டிங் வரைக்கும் நீங்க தமிழுக்கு என்ன பண்ணீங்க?
உங்களுக்குள்ள இருக்கிற திறமையை எடுத்து விடுங்க. விட்டுட்டா போயிரும்ல. இல்ல,
நீங்க வரத்துக்கு முன்பு தமிழ்நாட்டுல வெறும் 20 தனியார் பள்ளிக்கூடங்கள் தான் இருந்தது. இன்னைக்கு கிட்டத்தட்ட 55,000 தனியார் பள்ளிக்கூடங்களை கொண்டு வந்தது யாரு? நீங்க தான்.
என்ன சார், ராம்கி படத்துல வேற காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி ஒரே கலாட்டா தான்.
ஏன்டா அட்டை பூச்சி வாயா, இவர் பெரிய பிட்டாக்கா பிதர் கோபாலு அப்படியே ஆபனன் பார்ட்டியை வெறுப்பேத்தி கதி கலங்க வச்சிடுவாரு.
நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? அரசு பள்ளிக்கூடங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கணும். அரசு பள்ளிக்கூடங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்கணும். அரசு பள்ளிக்கூடங்களை காப்பாத்தி இருக்கணும்.
என்ன நின்னுட்டு இருக்க? உன்னை நீ பட போற முட்டாள்தனம் பார்க்க தான் நிக்கிறேன்.
கல்வி என்பது அரசு மக்களுக்கு இலவசமா தரமா கொடுக்க வேண்டியது அரசுடைய கடமை, ஃபண்டமெண்டல் டியூட்டி.
எழுந்துரு, நீ உட்காந்தா ரொம்ப அசிங்கமா இருக்கிற. யோசிச்சு இன்னும் நல்லதா சொல்லு.
ஆனா அதெல்லாம் விட்டுட்டு நீங்க கல்வியை வியாபாரமா ஆக்குனது யாரு? இந்த திராவிட கட்சிகள் தான், குறிப்பா திமுக தான்.
இவன்லாம் ஒரு லீடரு, இவனுக்கு ரெண்டு பாடு.
நீங்க கல்வியை வியாபாரமா ஆக்கிட்டு இன்னைக்கு நீங்க இந்திய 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 எதிர்க்கிறது எந்த வகையில் நியாயம்? அது
வர்றான் பார், வர்றான் பார், அங்க சுத்தி இங்க சுத்தி அவன் வழிக்கு வந்துட்டான் பார்.
திணிக்க கூடாது, கத்துக்கலாம். ஹிந்தியோ மலையாளமோ கன்னடமோ பிரெஞ்சோ எது வேணா கத்துக்கலாம். ஆனா அவங்க மத்திய அரசு திணிக்கிறது தவறு.
ஏய், நீ அவாலா நம்மாலா?
அதே வேளையில இவங்க தமிழுக்கு என்ன பண்ணீங்க? இப்ப தமிழுக்கு தமிழ் வழி கல்வின்னு ஒரு வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் 26 ஆண்டு காலமாக நிலுவையில் இருக்கிறது.
என்ன பிரச்சனை உனக்கு? சொல்லுப்பா, என்ன பிரச்சனை உனக்கு?
பிரச்சனையே நீதானடா.
தமிழை பயிற்று மொழியாக ஆக்க வேண்டும் என்று ஒரு வழக்கு 26 ஆண்டுகள் உச்ச நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கு. அப்போ அதுக்கு நீங்க என்ன பண்ணீங்க?
அட முட்டா பையில, உலகத்துக்கே பொதுவாக இருக்கிற ஒரே மொழி இங்கிலீஷு. இங்கிலீஷில் பாடத்திட்டங்கள் இருந்தால் தானே மக்கள் வேற நாடுகளில் போய் வேலை செய்ய முடியும். தமிழில் பாடத்திட்டங்களை நீ மாற்றி வச்சுட்டு கேரளாவில் போய் வேலை பார்க்க முடியுமா? இந்தியாவிலே வேலை பார்க்க முடியாது. முட்டா பயல.
நீங்க எப்போ உச்ச நீதிமன்றம் போனீங்களா? அந்த வழக்கை சீக்கிரம் முடிக்கிறதுக்கு ஏதாவது என்ன நடவடிக்கை எடுத்தீங்களா நீங்க?
போய் வேலை பாரியா போயா.
இல்ல. சரி, அட்லீஸ்ட் தமிழ் ஒரு பாடமா கத்துக்கணும்னு 2006 தான் கலைஞர் ஆட்சி காலத்துல பாட்டாளி மக்கள் கட்சி வலியுறுத்தினால தான் சட்டம் கொண்டு வந்தீங்க. இன்னைக்கு அதுவும் உச்ச நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கு.
அம்பலவாணன் என்ன செஞ்சீங்கோ?
இதை முடிக்கிறதுக்கு என்ன நடவடிக்கை நீங்க எடுத்தீங்க? ஆண்டுதோறும் அதை தள்ளி போட்டுட்டே போயிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் மட்டும்தான், இந்தியாவில் தமிழ்நாட்டில் மட்டும்தான் தாய்மொழியை படிக்காம பட்டம் பெறுகின்ற ஒரு மாநிலம். இது கேவலம். அது
யோ, அதிகம் பேசுன முட்டி அக்கா அக்கா பேசுறேன், ஜாக்கிரதை.
கேரளாவில் மலையாளம் படிக்காம பட்டம் வாங்க முடியாது. கர்நாடகாவில் கன்னடம் படிக்காம பட்டம் வாங்க முடியாது. ஆந்திராவில் தெலுங்கு படிக்காம பட்டம் வாங்க முடியாது. ஆனால் தமிழ்நாட்டில் தமிழ் படிக்காம பட்டம் வாங்கலாம், PhD படிக்கலாம்.
உங்களால முடியும். ஏன்னா என்னை விட நீங்க தான் பர்சனாலிட்டி ஜாஸ்தி.
இது யாருடைய காரணம்? இது யார் காரணம்? இவங்க தமிழை பத்தி போலி நாடகம் ஆடிட்டு இருக்கிறாங்களே திமுக, இவங்க தான் காரணம் அதுக்கு.
குருவே, வாழ்க்கையில இது வரைக்கும் ஏதாவது ஒரு உருப்படியான ஐடியா கொடுத்திருக்கீங்களா?
நீங்க என்ன பண்ணீங்க தமிழுக்கு? இன்னொன்னு, நீங்க சொல்ற இருமொழி கொள்கையே தவறான கொள்கை. ஒரு மொழி கொள்கை தான்.
உங்க மாதிரி 4 பேர் நாட்டுல இருந்தா அந்த நாடு கோவிந்தா.
ஆனா அது ஆங்கில மொழி இணைப்பு மொழி, யதார்த்த மொழி, அது இணைப்பு மொழி உலகம் முழுவதும் பேசிட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் அது. ஆனா கொள்கையா வச்சுக்க கூடாது.
சாவடிக்கிறான், இவ்வளவு சாவடிக்கிறானே.
இன்னொன்னு, தமிழ்நாட்டினுடைய மொத்தம் பட்ஜெட் எவ்வளோ? ஆண்டு பட்ஜெட் கிட்டத்தட்ட 4.5 லட்சம் கோடி ரூபாய்க்கு போடுறாங்க. கல்வித்துறைக்கு கிட்டத்தட்ட 45,000 ரூபாய்க்கு பட்ஜெட் போடுறீங்க. 45,000 ரூபாய், 45,000 ரூபாய், 45,000 ரூபாய் கோடி, 45,000 கோடி, 45,000 கோடிக்கு பட்ஜெட் போடுறீங்க. 45,000 கோடியில மத்திய அரசு 2,100 கோடி கொடுக்கலன்னா எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு போங்க.
பாரு பாரு, நல்லா பாரு, முழுசா சங்கியா மாறி இருக்கிற உங்க அண்ணன் சாமான பாரு.
இதுனா பெரிய இழப்பு தமிழ்நாட்டுக்கு. அது உங்களுக்கு இந்த 2000 எங்க கொள்கையை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம். உங்களோட 2,100 கோடி எங்களுக்கு வேண்டாம், நாங்களே எங்க பட்ஜெட்டில் நாங்கள் கொண்டு வருவோம்னு சொல்லிட்டு போங்களேன்.
என்னப்பா ஏப்பா அவன் சொன்னான்னு சொல்லி என்கிட்ட சொல்றியா? போடா போடா.
அதை விட்டுட்டு எதுக்கு அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க? ரொம்ப மூணாவது மொழி போறான், நாலாவது மொழி போறான்.
ஏட்டா எடுபட்ட பயல.
ஆஹா, ரெடி ஆகுறானே.
இன்னைக்கு உலகத்துல பழமையான மொழி மெல்ல செத்துக்கிட்டு இருக்கு. பேரு தான் தமிழ்நாடு. நீங்க என்னமோ தமிழுக்கு பண்ண மாதிரி செஞ்சிட்டு இருக்கீங்க. அதனால இந்த நாடகம் ஆடுறதெல்லாம் போதும், நடிச்சதெல்லாம் போதும்.
டேய் டேய் டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா. நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த ஊருக்கே தெரியும். உன்னை கேப் மாதிரி இடுப்பா வெட்டி போடுறேன்.
தமிழுக்கு குறைஞ்சது தமிழ் ஒரு பாடமா கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுங்க.
யோ, மூடிட்டு இருக்கியா?
அது முயற்சி பண்ண முடியாதுன்னு விட்டுட்டு போங்க. நீங்க பேசாதீங்க, தமிழை பத்தி பேசாதீங்க.
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
இதை பத்தியும் பேச வேண்டாம். அல்ல, இது வந்து வேண்டுமென்றே தேர்தலுக்காக அரசியலுக்காக இது ஏதோ ஒன்று எடுத்துக்கிட்டு நாங்க இந்த போர் நடப்போம் அந்த போர் நடத்துவோம் சொல்லிட்டு ஏமாத்திட்டு இருக்கிறீங்க.
டபுள் டக்க நாராயணா, பலே ஆலியா நீ.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.